பெண்களுக்கு வந்து ஒரு மாதவிடாய் தொந்தரவு வந்து ஏதாவது துவங்கும் பொழுது சரியாக ஒரு காலத்தில் வந்து ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க வர வேண்டிய மாதவிடாய் வந்து அப்படி வராமல் தள்ளி தள்ளி வந்து கொண்டே இருக்குது அப்படின்னாலோ, இல்லை கொஞ்சம் உடல் எடை திடீரென கூடுற மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தாலோ, இல்லைன்னா கழுத்து பகுதியில் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வு தெரியுது அப்படின்னு பார்த்தாலோ, இல்லை நிறைய முடி கொட்டுது, இப்படி ஏதாவது ஒரு நோய் வரும் பொழுது அப்பொழுது பார்க்கும்போது தான் நம்ம சோதித்து பார்க்கும்போது thyroid வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பல்வேறு நம்மளுடைய உடல் இயங்கியலுக்கு வந்து இந்த thyroid ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ இந்த இந்த மாதிரி ஒரு தொ தொந்தரவு வந்து நமக்கு வந்து மாதவிடாய் குறைவு வந்து ஏற்படுது, இல்லை வந்து சரியாக படலை, இல்லைன்னா தள்ளி தள்ளி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது மருத்துவர் வந்து சோதித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, உங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்பொழுது தான் நமக்கு வந்து இவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குங்கிறது தெரிய வரும். நம்ம ஒரு விஷயம் நல்லா கவனமாக வச்சுக்கணும். நம்மளுடைய த டிஎஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய thyroid குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம். thyroid சுரப்பு குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ thyroid சுரப்பு ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது அதை தூண்டுவதற்கு, இயல்பாக நல்லா கொண்டு வருவதற்கு இன்னும் நவீன மருந்துகளில் பெரிய அளவிலான மருந்துகள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது சுரக்கிற வரைக்கும் நல்லா சரியான அளவில் நமக்கு சுரப்பு வந்து இல்லைன்னா அந்த சுரப்பை வந்து சப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. thyroid சுரப்பை வந்து நேரடியாக மாத்திரைகளாக கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான அளவை விட குறைவாக இருக்குன்னா அதை சரி செய்வதற்கு அது வந்து ரொம்ப அவசியமான ஒரு மருந்தாக மாறிடுது. நம்ம அதனால் என்ன செய்யணும்னா, thyroid சுரப்பு குறைவாக இருக்குன்னா அதை தூண்டுவதற்கு வேறு மருந்துகளோ இல்லை பயிற்சியோ இல்லை பிராணாயாம பயிற்சியோ இல்லை வேறு துறை சார்ந்த மருந்துகளோ தேடுற சமயத்தில் முழுமையாக அது சீராகிற வரைக்கும் இந்த சப்ளிமெண்ட்ரி ஹார்மோன் எடுத்துக்கொள்ளத்தான் வேணும். அதை வந்து டக்குன்னு நிறுத்துறது வந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் கொண்டு போய் விட்டுரும். சரி, எப்படி நமக்கு வந்து இந்த thyroid இருக்குது இருக்குதே, இதை எப்படி நம்ம சீராக்கிறதுக்கு என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து உணவு தான். இந்த உணவு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு புரிதல் வேணும். இன்றைக்கு வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அயோடைஸ்டு சால்ட்டை வந்து எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு முரணான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அயோடைஸ்டு சால்ட்டு எதுக்கு வேணும் அப்படின்னா, அயோடின் குறைவாக இருப்பவர்களுக்கு thyroid வரக்கூடிய வாய்ப்பு அதிகங்கிறதுனால அயோடின் வந்து அவர்களுக்கு சப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த அயோடைஸ்டு சால்ட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ கடல்புற ஓரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அந்த மண்ணில் வந்து அயோடின் இருக்கும். கடல் மீன்கள் எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு நேரடியாகவே அந்த அயோடின் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். கடற்கரையை விட்டு ரொம்ப உள்ள, இப்போ நம்ம ஊரை எடுத்துக்கிட்டோம்னா அந்த சேலம் பகுதி, நாமக்கல் பகுதி, மதுரை பகுதி, கடற்கரையிலேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம்னா அப்போ அந்த மண்ணில் வந்து அயோடின் சத்து குறைவாக இருக்கும், காற்றில் அயோடின் சத்து குறைவாக இருக்கும். அப்போ அந்த மக்களுக்கு வந்து இயல்பாக thyroid வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூடுதல். அவர்களுக்கு அயோடைஸ்டு சால்ட் வேணும், மற்றவர்களுக்கு அயோடின் சால்ட் வந்து மிக அவசியம் கிடையாது. ஆனால் அரசாங்கம், நம்மளுடைய இந்திய அரசு வந்து கண்டிப்பாக அயோடைஸ்டு சால்ட்டு தான் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி அறிவுறுத்துகிறாங்க. இது ஒரு சர்ச்சையாகவும் இருந்து கொண்டிருக்கு. இயற்கை மருத்துவர்களும் இந்த மரபு சார்ந்து யோசிக்கக்கூடிய மக்களும் வந்து கண்டிப்பாக இது எல்லோருக்குமான அவசியமான விஷயம் கிடையாது, தேவையான மக்கள் மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சாங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி பகுதியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, கடற்கரையை விட்டு ரொம்ப விலகின பகுதியில் இருந்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அயோடைஸ்டு சால்ட்டு அவசியம்தான். அப்போ அவர்கள் மட்டும் அயோடைஸ்டு சால்ட்டை வந்து உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அது அவசியம் இல்லை. எப்படி நம்ம வந்து அதை மற்ற வகையில் சீர்கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமானது வந்து யோகாசன பயிற்சி. மூச்சு பயிற்சியும் நல்ல சூரிய நமஸ்காரமும் நல்ல யோகா பயிற்சியும் செய்கிறவங்களுக்கு thyroid சீர்பட்டு வர்றதை பல ம நேரங்களில் நம்ம மருத்துவமனைகளில் பார்க்குறோம். அதனால் நமக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, டிஎஸ்ஹெச் கூடுதலாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா முதல்ல செய்ய வேண்டியது மூச்சு பயிற்சி தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு யோகா ஆசிரியர்கிட்ட தெளிவாக கற்றுக்கிட்டு நல்ல பிராணாயாம பயிற்சியும் சூரிய நமஸ்காரம் சில ஆசனங்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டே வரணும். அதை செய்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய அவ்வப்போது நீங்கள், ஆனால் அது வரைக்கும் உங்களுடைய மருத்துவர்கள் என்ன வந்து அந்த அளவுக்கு எல்ட்ராக்சின் சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்துக்கொண்டே இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் அவ்வப்போது ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை சோதிக்கும் பொழுது அந்த அளவு குறைந்து கொண்டே வர்றதை பார்த்து உங்களுடைய மருத்துவர்களே அந்த படிப்படியாக அந்த thyroid ஹார்மோன்களை சப்ளிமெண்ட் பண்ணுற விஷயத்தை படிப்படியாக எடுத்து ஒரு சில நேரங்களில் அது தேவைப்படாத ஒரு சூழல் கூட ஏற்படலாம். அது மாதிரி படிப்படியாக டேப்பர் பண்ணி நீக்கணுமே ஒழிய டக்குன்னு நம்ம நீக்கணும் அப்படின்னா அது வந்து தடாலடியாக thyroid குறைவை உண்டாக்கி வேறு சில பிரச்சனைகளை நமக்கு உடம்புக்குள்ளே கொண்டு வந்துடும். வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பயிற்சி, நல்ல வேக நடை கொடுத்து ரெகுலர் உடல் பயிற்சி கொடுத்தாலே அதுவும் வந்து thyroid சுரப்பை வந்து சரி பண்ணதுக்கு உதவியாக இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் யோசிக்காத ஒரு விஷயம், உடம்புல சிலருக்கு வந்து அவ்வப்போது அரிப்பு வரும், ரொம்ப தடிப்பு வரும், இது அங்கங்கே தடிச்சு தடிச்சு போதும். இதை வந்து நவீன அறிவியல்லாம் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் பாரம்பரிய மருத்துவத்தில் காணாக்கடின்னு சொல்லுவாங்க. எதனால் ஏற்படுதுன்னே தெரியாது, திடீர்னு முகம்லாம் தடிச்சு போயிடும், கை கால்லாம் தடிப்பு தடிப்பாக வரும், அப்புறம் அதுவே தானாக போயிடும். ஏதாவது மீன் உணவுகளை எடுத்தாலோ புரத உணவுகளை எடுத்தாலோ அவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வர்றதை வந்து தோல் மருத்துவர்கள்லாம் சொல்லுவாங்க. இந்த நோயாளிகளுக்கு தைராய்டு கோளத்தை பாதிக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் நம்ம உடம்புல இருக்கும். ஆன்டி தைராய்டு ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டிபாடிஸ் இருக்கிறதுனால தைராய்டு சுரப்பு குறைஞ்சு அவர்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். நிறைய நேரம் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி அரிப்பு இருக்குது தடிப்பு இருக்குன்னா உடனே அந்த அரிப்பு தடிப்பு எடு குறைக்கிறதுக்கு மட்டும் தோல் மாத்திரைகளை எடுத்து போட்டுக்குவாங்க. ஆன்டிஹிஸ்டமின்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு பேசாமல் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக பெண் குழந்தைகளில் இள வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனடியாக தைராய்டையும் சோதனை செய்து பார்த்து கொள்ளணும். அப்போ அதை பார்த்து அப்படி ஆன்டி தைராய்டு ஆன்டிபாடிஸ் மிக அதிக அளவுலையும் இருந்து டிஎஸ்ஹெச் கூடுதலாக இருந்ததுன்னா அவங்களுக்கும் ஹைப்போதைராய்டிசம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை சீர் செய்து கொள்ளணும். வேறு என்ன வகையான உணவு விஷயங்கள் அக்கறை எடுக்கணும்னா, குரூசிஃபரேசியே அப்படின்னு சொல்லி தாவரவியல் குடும்பத்தில் ஒன்று, கடுகு குடும்பம்னு சொல்லுவோம். அந்த குரூசிஃபரேசிய ஃபேமிலியில் உள்ள பொருட்களை, உணவு தாவரங்களை நம்ம தைராய்டுக்கான சிகிச்சை எடுக்கும் பொழுது குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாவர சத்துக்கள் நேரடியாக தைராய்டை வந்து தாக்குது, தைராய்டு சுரப்புகளை குறைக்குதுன்னு சில ஆய்வுகள் கொண்டு வந்திருக்காங்க. தைரோடாக்சின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முட்டைக்கோசு, நம்ம தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற கடுகு, காலிஃப்ளவர், இந்த மாதிரியான உணவுகளை இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க தவிர்த்துறது நல்லது. தாளிக்கிறதுக்கு மற்ற சீரகம், உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு கடுகை பயன்படுத்த வேண்டாம், முட்டைக்கோஸை பயன்படுத்த வேண்டாம். இதை ரொம்ப உணவில் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அகர் அகர் அப்படின்னு ஒரு பொருள் கேள்விப்பட்டிருக்கலாம். கடல்ல இருந்து வரக்கூடிய பாசி. அதை வந்து நல்ல இனிப்புகள், இப்போ நார்த் இண்டியன்ஸ்லாம் அதில் வந்து ஜெல்லி மாதிரி வரும், அதில் இனிப்புகள் செய்வாங்க. பாலில் போட்டு லேசாக வேக வச்சாலே நல்லா கொல கொலான்னு ஜெல்லி மாதிரி ஆகும். அதில் சர்க்கரையெல்லாம் போட்டு செய்வாங்க. நம்ம அங்கே வெள்ளை சர்க்கரையெல்லாம் சேர்க்க வேண்டாம். நல்லா அந்த ஜெல்லி மாதிரி ஆனதுக்கப்புறம் வேணும்னா நாட்டு வெல்லங்கள் போட்டு அதை வந்து கொஞ்சம் உணவில் சேர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி அகரகர் சேர்த்தாலும் நமக்கு வந்து தைராய்டு சுரப்புகள் வந்து ரெகுலேட் ஆகும். இது தவிர மூலிகைகளில் அந்திமந்தாரைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்திமந்தாரையில் செய்யக்கூடிய மருந்துகளை அதை வந்து ஹைப்போதைராய்டிசத்துக்கு கொடுத்து அதை கட்டுப்படுகிறத இன்றைக்கி வந்து ஆய்வுபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. கடல்ல இருந்து நம்ம வந்து ஒரு பொருள் வந்து அணிகலன்களாக பயன்படுத்துவோம். பவளம்னு பேர், ரொம்ப விலை கூடின ஒரு விஷயம். அந்த பவளத்தில் மாலையெல்லாம் போடுவாங்க, அந்த பவளத்தில் அணிகலன்கள் செய்வாங்க. அந்த பவளத்தில் அன்னபேதிங்கிற ஒரு பொருளோடு சேர்ந்து அன்னப்பவளம்னு சொல்லிட்டு ஒரு மருந்துகளை சித்த மருத்துவர்கள், tamil மருத்துவர்கள் பல நெடுங்காலமாக பயன்படுத்துவாங்க. அந்த அன்னப்பவள செந்தூரம் வந்து ஹைப்போதைராய்டிசத்தை கட்டுப்படுத்துகிறது, தைராய்டு சுரப்பை சீர்படுத்துகிறது, தைராய்டோடு சேர்ந்த உடல் எடை கூடுறதையும் உடல் பொது பொதுன்னு ஆறதையும் வந்து குறைக்கிறதுங்கிறதெல்லாம் நிறைய இன்றைக்கு நவீன அறிவியல் ஆய்வுகளோடு ஆய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்துகளை உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய tamil மருத்துவர்கள்ட்ட, சித்த மருத்துவர்கள்ட்ட ஆலோசித்து அதை முறைப்படி சாப்பிட்டுட்டு வந்தானாலும் இந்த தைராய்டு பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வரலாம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இந்த தைராய்டு தைராய்டு பிரச்சனைகள் பெண்கள் சார்ந்தே பார்க்கப்படுகிறது. ஆண்களுக்கும் ஹைப்போதைராய்டிசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சர்க்கரை நோயாளிகளில், குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளில் தைராய்டு குறைவாக இருக்கா, சோர்வு, த ஏன்னா சர்க்கரையில் இயல்பாகவே ஒரு சோர்வு இருக்கும், அதனால தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு கூடுதலாக தைராய்டும் பிரச்சனையாக இருக்கும். அப்போ அதை நம்ம சரி செய்து கொள்ளணும். தைராய்டு குறைவு இருந்தது அப்படின்னா ஆண்களுக்கு சில நேரங்களில் வந்து நம்ம ஆண்மை குறைவும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அது சரியாக இருக்கா, இப்போ நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக அதை தற்காலிகமாக நிவாரணம் செய்வதற்கான மருந்துகளை போய் நாடாமல் தைராய்டு சுரப்பு குறைவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதை சரி சரி செஞ்சுக்கிட்டாலே அவர்களுக்கு அந்த ஆண்மை குறைவு பிரச்சனைகளும் சரியாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் தைராய்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடலின் பல இயக்கங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப மந்தமாக இருக்கிறான், சரியாக படிக்க மாட்டேங்கிறான், கணக்கு சரியாக போட முடியல, ஸ்கூலில் இப்படிலாம் இருந்தால் உடனே போய் வந்து நம்ம சரியாக படிக்கலை கவனிக்கலைன்னு போட்டு திட்டிகிட்டே இருப்போம். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு வேளை வந்து தைராய்டு சுரப்பு குறைவாக இருக்கலாம், அதையும் வந்து நம்ம சோதித்து பார்த்து கொள்ளணும். இப்படி பல குறிகுணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஆரம்பத்திலே இதை கணிச்சு சரியான உடல் பயிற்சி, சரியான உணவு தேர்வு, மருந்துகளை கொடுத்துட்டோம்னா எந்த விதத்திலையும் இது வந்து பிரச்சனையாக மாறாது. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து சரியான ஒரு மருத்துவ தேர்வு மூலம் நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.